ஹை மயில் குட்டிகளா, ஏய் ரெண்டு மயில் குட்டிங்க வந்துட்டாங்க. தினமும் நம்மளை தேடி வந்துடுறாங்க. செல்லங்களா, இங்கே வாங்கடா, பக்கத்தில் வாங்க. ஏய் வரா வரா செல்லம், அழகு தங்கம், எங்கே போகிறீங்க? இருங்க இருங்க, நானும் வரேன் நானும் வரேன். உங்களை பார்த்தாலே போதுண்டா, எவ்வளோ அழகாக இருக்கிறீங்க. ஆஹா செல்லம், இருங்க வரேன். மயில் செல்லம் ஓடாதீங்க, இங்கே வாங்க வாங்க. ஏ வாங்கடா, தோட்டத்தில் குளு குளுன்னு இருக்குதுன்னு செல்லங்க ஜாலியாக சுற்றுறாங்க. நைட்டு ஃபுல்லாக நல்ல மழை, நல்ல ஜில்லுன்னு இருக்கிறதுனால செமையாக நடக்கிறாங்க. ஏய் தங்குட்டிகளை இங்கே வாங்க வாங்க வாங்க. டேய் கொஞ்ச நேரம் நில்லுங்கடா, அழகாக இருக்கிறீங்க. உங்களை பார்த்தா போதும், பார்த்துக்கிட்டே இருக்கலான்னு தோணுது. செல்லம் இங்கே வாங்க, பக்கத்தில் வாங்கடா. ஏய் பார்க்குறா.